ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னைக்காவது ஒரு நாள் யோசிச்சதுண்டா, கங்கையில நீராடினா ஏன் பாவங்கள் எரிக்கப்படுது? மற்ற நதிகளுக்கு இந்த தன்மை இல்லையா? கங்கா ஸ்நானத்துக்கு மட்டும் அப்படி என்ன ஸ்பெஷல் மகத்துவம் அப்படின்னு யோசிச்சது உண்டா? ஏன் அப்படின்னு தெரியுமாங்க? கங்கையில இருக்கிற நீர் பனி நீர், மற்ற நதிகள்ல இருக்கிற நீர் மழை நீர். இதுவும் புனித நீர் தான். ஆனா இதுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, பாவங்களை எரிக்கிறது நெருப்பு. அப்படி இருக்கும் பொழுது பனி நீர் எப்படி வருது? பனி மலைகள்ல இருந்து வருது. அந்த பனி மலைகள் உருக நெருப்பு உதவி செய்யுது. அதனால பனி நீர் நமக்கு கங்கை நீரா கிடைக்குது. மற்ற நதிகள்ல இருக்கிற நீர் மழை நீர். மழை நீர் மேகங்கள்ல இருந்து வருது. அந்த மேகங்கள் காற்றால மழை நீரை நம்ம மண்ணுக்கு கொடுக்குது. சோ காற்றை விட நெருப்பு தானங்க பாவத்தை அழிக்கும். அதனாலதான் கங்கையில நீராடினா பாவங்கள் எரிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் தாண்டி கங்கையில நீராடினா பாவங்கள் எரிக்கப்படும் அப்படிங்கிறது நம்மளோட நம்பிக்கை. அதானே எல்லாம்.